ஹலோ வீவர்ஸ், சிக்கன் குழம்பு பண்ணலான் இருக்கேன். அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். சிங்க வெ சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம்லாம் சின்ன சின்ன பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் எண்ணெயில் தக்காளி போட்டு நல்லா வணக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சு வணக்கி வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி போட்டு அந்த வணக்கிறேன். அந்த தண்ணி சுத்தமாக வற்றுற வரைக்குமே நான் வணக்குவேன். தண்ணி கொஞ்சம் கூட இருக்காது, அது வரைக்குமே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் தான் மசாலா போடுவேன். இருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அளவு அந்த மசாலா அரைச்சிட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய், தக்காளி போட்டு வணக்கினதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது மசாலாவாக பாருங்க, சிக்கனை வணக்கிக்கிட்டு இருக்கேன். வேகட்டும், ச தண்ணி சுண்டுட்டும் நல்லா. அந்த மசாலா அதோடு கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் வறுத்து அரைச்ச பொடியை தான் இப்போ போட்டிருக்கோம். கறி மசாலா தூள் தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வேண்டிய அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். குக்கர் மூடி வச்சாச்சு. ஆவி வரவும் விசில் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரை பண்ணலான்னு. அதுக்கு என்ன பண்ண போகிறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீஸ் போட்டேன், குட்டி குட்டி பீஸாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி. இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தட்டி தான் போட்டிருக்கேன். தக்காளியும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு இப்போ இதை வணக்கி அந்த கோழி கறியை வந்து நல்லா பத்து தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரே ஒரு பச்சை மிளகா முழுசாக போட போகிறேன். சும்மா அந்த காரம் மட்டும் அதில் இறங்குற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனு எப்பயுமே சிக்கன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் வாஷ் பண்ணுவேன். நல்லா புரட்டிடலாம், உப்பு போட்டுடலாம்.
மஞ்சத்தூள். ஆக்சுவலாக சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், மசாலா மூணு போட்டு நீங்கள் எப்படி பண்ணிங்கனாலுமே சிக்கன் குழம்பு நல்லா வந்துடும். அதனால் ரொம்ப ஒன்றும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவே தேவையில்லை. சிக்கன் பொறுத்த வரைக்கும் அந்த நம்ம கலக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். அதுவும் கூட குறை எப்படி பண்ணிங்கனாலுமே கண்டிப்பாக அந்த கோழியை பொறுத்த வரைக்கும் அந்த டேஸ்ட் வந்துடும். அதனால் ரொம்பலாம் நம்ம மெனக்கெடவே தேவையில்லை. பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணுறேன். நிறைய போட போகிறதில்ல, மீடியமாகவே போட்டுக்கலாம். மீடியமாக போட்டால் அது ஒரு சுவை தரும், அதிகம் போடாமல். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் போட போகிறேன். இப்போ நல்லா புரட்டிட்டு தண்ணியை சுத்தமாக வற்றின பிறகு தான் தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி விசில் ஒரு அஞ்சு விசில் கொடுக்க போகிறேன். தண்ணி நல்லா வற்றட்டும். இது பார்த்திங்கன்னா சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து மூடி போட்டு மூடிட்டு நாலு விசில் கொடுக்க போகிறேன். ஊற்றி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கோ கோழி வறுவலுக்கு இது குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு பெரிய குக்கரில். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சு, எடுக்கலாம். ஐவர்ஸ் தோசை ரெடி ஆகிட்டுருக்கு.